கூட்டுறவு உணவு மற்றும் துறையின் சார்பில் மானிய கோரிக்கையில் ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது அதில் ஆளுகிற கட்சியைச் சேர்ந்திருக்கிற திமுக உறுப்பினர்கள் திட்டமிட்டு கடந்த அம்மாவுடைய அரசில் புரட்சி தமிழர் எடப்பாடி அரசில் சீரோடும் சிறப்போடும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிற திட்டங்களைப் பற்றி குறிப்பாக விலையில்லாத அரிசி வழங்குவது கூட்டுறவு சங்க தேர்தல் இது போன்றெல்லாம் ஒரு முத்திரை பதித்து மக்களிடத்தில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றதனை பொறுத்து கொள்ள முடியாமல் ஆதாரம் இல்லாமல் அடிப்படை ஆதாரம் எதுவும் இல்லாமல் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகின்றார்கள் அது சம்பந்தமாக நம்முடைய பேரவை விதியின் அடிப்படையில் நமக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் எழுப்புவதற்கு உரிமை இருக்கிறது அதற்கு கடந்த காலங்களெல்லாம் சட்டசபையிலே மரபு இருக்கிறது அது குறித்து நம்முடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் காமராஜ் அவர்களும் பத்தாண்டு காலம் இந்த துறையில் ச நம்முடைய கூட்டுறவுத்துறை தேர்தலை ஒரு தனி அமைப்பாக அம்மாவுடைய வழிகாட்டுதலோடு புரட்சித்தமிழை எடப்பாடியோட வழிகாட்டுதலோடு நடத்தி காட்டி முத்திரை பதித்து மக்களிடத்தில் மிகப்பெரிய நற்பெயரை பெற்றிருக்கிற அம்மாவுடைய அரசுக்கு அமைச்சர் அண்ணன் செல்லூர் கே ராஜ் அவர்களும் ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்குறாங்க பாயிண்ட் ஆஃப் கிளாரிஃபிகேஷன் அதுக்கு அனுமதி கொடுக்கலாம் ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து கொறடா அவருடைய தலைமையில் எழுந்து தொடர்ந்து போராடி ஏற்கனவே இந்த மானியக் கோரிக்கை துவங்குவதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை குறித்து அண்ணன் கொடர வேலுமணி அண்ணன் அவர்கள் இந்த மாதிரி நீங்கள் எதிர்கட்சியை தொடர்ந்து பேசுவதற்கு அனுமதி இல்லாமல் ஜனநாயகத்தை நீங்கள் காக்க தவறுறிங்கறத சுட்டி காட்டினாங்க அதன் அடிப்படையில் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கும் அண்ணன் சொல்லூர் கே ராஜ் அவர்களுக்கும் காமராஜ் அவர்களுக்கும் அவர்கள வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணாதோட முன்னேற்றங்கள் எழுந்து போராடுகிற போது தொடர்ந்து சபாநாயகர் மறுத்து வந்தார்கள் கடைசியில் போராடி அந்த வாய்ப்பை கொடுப்பது அவர்களுக்கு பேசுவதற்கே அனுமதிக்கலை அப்படியானால் எப்படி உண்மையான நிலைமை மக்களுக்கு தெரியும் இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்ன்றது சபை விதியில் மரபில் இருக்குது கேட்டால் கடைசியில் பேசுங்கன்னு சொல்கிறாங்க கடைசியில் பேசுகிறதுக்கு எழுந்து நின்று முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க ஆகவே முற்றிலுமாக ஒரு ஜனநாயக படுகொலை இங்கே சட்டமன்றத்தில் தொடர்ந்து நடத்தப்படுகிறது நாங்கள் பொறுமையோடு கடைசி வர அவங்க பதிலுரையை கேட்டு அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கறதுக்காகத்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தொடர்ந்து இருக்க சொல்கிறாங்க இவ்வளோ பேர் நாங்கள் இருந்து கேட்கணும் ஆனால் அவங்க எங்களை வெளியேற்றுறதுலே தான் அவங்க வந்து திட்டமிட்டு ஆதாரம் இல்லை ஒரு பேரத்திரை என்ன சொல்கிறாரு ஒரு குற்றச்சாட்டு நாங்கள் சொல்லணும்னா ஆதாரத்தை கொடுத்துட்டு பேசுங்கன்றாங்க எதிர்கட்சினா ஆதாரத்தை கொடுத்துட்டு பேசணுமா ஆளுகிற கட்சினால் ஆதாரம் இல்லாமல் எதை வேண்டுமானாலும் பேசலாமா அரிசி வந்து கடந்த காலங்களில் எப்படி போடப்பட்டது இந்தியாவிலேயே விலையில்லாத அரிசி கொடுத்தது அன்னபூரணி புரட்சி தலைவி இதயதெய்வம் அம்மா அவர்கள் தான் கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு போல் கூட்டுறவு சங்க தேர்தலில் ஒரு சிறு எந்த விதமான மனம் ஆச்சரியமின்றி அனைவரும் பங்கேற்று அந்த தேர்தல் நடத்தி காட்டினாங்க அந்த ரெண்டு அமைச்சர்கள் இன்றைக்கு வந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினராக அவையில் வச்சுக்கிட்டே ஆதாரம் இல்லாமல் ஏங்க குற்றச்சாட்டு சொல்கிறீங்கன்னா அதெல்லாம் பேச முடியாது உங்கள் காலத்தில் அனுமதி கொடுத்தீங்களா அப்படின்னா உங்கள் காலத்தில் எடுத்து படித்து பாருங்கள் எந்த அவை குறிப்பும் படிக்கிறதும் இல்லை அதை பற்றி கேள்வி கேட்டால் அனுமதி தர்றதில்லை ஆகவே தான் இந்த ஜனநாயகத்தை தொடர்ந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற தவறிய சட்டப்பேரவை தலைவரை இடத்துல நாங்கள் தொடர்ந்து முறையிட்டோம் அவர் அது வந்து காப்பாற்றுறதுக்கான முயற்சியில் ஈடுபடலை எங்களை எப்படியாவது எதிர்கட்சியை வெளியேற்றணும் ஏன்னா அவங்க வானிலாவே புகழணும்ல இந்திரன் சந்திரன் ஞான சம்பந்தர் என்றெல்லாம் முதலமைச்சரை புகழணும் அவர்களுக்கு நாங்கள் இருந்தோம்னா அவங்களுக்கு தடையாக இருக்கும் போல் அதனால் எங்களை வெளியேற்றுறது தான் அவங்களுடைய சபாநாயகரும் அங்கே இருக்கிறவங்களுடைய அக்கறையாக இருக்க தவிர எதிர்கட்சியை வச்சுட்டு பேசணுன்ற தெம்பு திராணி இன்னும் அவங்களுக்கு ஆளுகிற கட்சி கிடைக்கல ஆகவே இதை கண்டித்து கொரோடா அவர்கள் மற்றும் மூத்த முன்னாள் நம்ம அமைச்சர்கள் அனைவருமே வெளிநடப்பு செய்திருக்கிறோம் இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசிய மாண்பு எதிர்கட்சி துணைத் தலைவர் மிக விளக்கமாக சொன்னார் இன்றைக்கி பொதுச் செயலாளராக பேசுவதும் வெளியே வருவதில்லை அங்கே சட்டமன்றத்தில் எல்லாமே எடிட் பண்ணிடுறாங்க எங்கள் கொரோடா பேசினாலும் வெளியே வர்றதில்லை இன்றைக்கி சட்டமன்றத்தில் முறைகேடாக நாங்கள் எவ்வளோ தூரம் கூட இந்த ஜனநாயக மாண்பை காப்பாற்ற வேண்டும் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்பதற்காக எங்கள் பொதுச் செயலாளருடைய வேண்டுகோளுக்குங்க நீங்கள் இறுதி வரை இருந்து என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு தான் போகணும் இருங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த அடிப்படையில் தான் எங்கள் தலைவருடைய துணை பொதுச் இங்கே வந்திருக்காங்க ஆனால் நத்தம் சொன்னாத எல்லோரும் இங்கே இருக்கோம் நாங்கள் அங்கே என்ன செஞ்சோம் ஒரு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் எங்களுடைய உறுப்பினர் அசோக் குமார் அவர்கள் கேள்வி கேட்குறாரு நீங்கள் ஜனநாயக பற்றி பேசுகிறக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது கூட்டுறவு தேர்தல் நடந்த ஆண்டுகளுக்கு அவங்க பதவி இருக்குது ஆனால் அந்த பதவியை நீங்கள் முடி முன்னாலேயே ரத்து பண்ணிட்டீங்க ஆனால் திரும்ப தேர்தல் நடத்த வேண்டிங்க நீங்கள் தேர்தல் நடத்தலைன்னு சொல்கிறார் இது என்னங்க அது அவர் சொல்கிறார் அதுக்கு அமைச்சர் என்ன சொல்லணும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறவர் ஒரு தவறான தகவல் சொல்கிறோம் ஒரு கோடி பேர் போலி உறுப்பினர்கள் சேர்த்தாங்க நாங்கள் தேர்தல் நடத்துகிறது இருபது லட்சம் பேர் இறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார் முழுக்க முழுக்க இது தவறு இன்றைக்கு இருக்கிற கூட்டுறவு அதிகாரிகள் தான் அங்கேயே இருக்காங்க செயலாளர்கள் தான் மாறுவாங்க இந்த துறையில் காலங்காலமாக இதில் இருந்து தான் அவங்க ஓய்வு பெற முடியும் அவருடைய வழிகாட்டில் அம்மா அவர்கள் முதன்முதலாக இந்த தேர்தலை ஜனநாயக முறைப்படி பதிமூணு ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் கூட்டுறவு தேர்தலை நடத்தலை நடத்தாத அந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று அம்மா அவர்கள் பணித்து முதன்முதலாக முதலாக தமிழகத்தில் கூட்டுறவு தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் அமைத்து நடத்தப்பட்ட கூட்டுறவு தேர்தல் அம்மாவுடைய ஆட்சியில் அதுக்கடுத்த எடப்பாடி ஆராய்ச்சியில் தான் தேர்தல் ஆணையம் அமைத்து நடத்தப்பட்டது இதில் என்ன சரத்து கொடுத்துருந்தோம்னா இவங்க வந்து ஓடி மெம்பர்கள்லாம் இவங்களுடைய ஆட்சியில் ஓடி மெம்பர்கள்லாம் வாக்களிக்கலான்னு சொல்லி தேர்தல் நிற்கலான்னு சொல்லி அவங்க சட்டம் அந்த சட்டத்தட தளர்த்திருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு கூட்டுறவு சட்ட விதி புறம் என்னென்னா ஒரு ஓடி மெம்பர் வாக்களிக்கவோ தேர்தலில் நிற்கவோ தகுதி இல்லை எனவே அவரை தேர்தலை போட்டியிடவோ வாக்களிக்கவோ உரிமை கொடுக்கக்கூடாது என்பதை சட்டம் சரியாக சொல்லிடுது ஆனால் இதற்கு முன்பாக இருந்த இவங்களுடைய முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன செய்கிறார் அவங்களுடைய உறுப்பினர் வரணும் என்பதற்காக அந்த ஓடி மெம்பர்களை விளக்களிக்கிறார் அவர்களும் வாக்களிக்கலாம் தேர்தலை நிற்கலாம் ஆனால் மாண்பு அம்மா அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது தேர்தல் நடத்தும் போது ஓடி மெம்பர்கள் யாரும் வாக்களிக்க தகுதியற்றவர்கள் எனவே அந்த விதியை கடைபிடிங்கள் ரெண்டாவது யார் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க தான் வாக்களிக்கணும் அவங்க தான் தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த அடிப்படையில் அன்றைக்கு நிறைய இவங்க பதிமூணு ஆண்டு காலம் கூட்டுறவுக்கு தேர்தல் நடத்தாதனால ஜென்ரல் மீட்டிங் போட்டு ஜெனரல் மீட்டிங் போட்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் போட்டு அந்தந்த பதிவாளர்கள் உறுப்பினர்கள் சேர்க்குறாங்க எப்படி சேர்க்குறாங்க ஆதார் எண் இருக்கணும் அந்த சங்கத்தில் உறுப்பினராக மூணு ஆண்டுகள் பதிவு பெற்றுக்கணும் தொடர்ந்து வரவு செலவு அந்த சங்கத்திற்கு வரவு செலவு திட்டத்தை அந்த சங்கத்துக்கான வளர்ச்சியை அவங்க செய்யணும் அப்படி இருந்தால் தான் வாக்களிக்கவும் தேர்தல் போட்டியிடவும் தகுதி உடையவர்கள் என்ற விதியை உருவாக்கி தேர்தல் நடத்தியவர் அம்மா அதே மாதிரி அண்ணன் எடப்பாடியார் ஐந்தாண்டுகள் முடிந்த உடனே தேர்தல் நடத்தணும் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுடைய இதில் ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிற இந்த தேர்தலில் ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரம் பேர் உறுப்பினராக டெலிகேட்டாக தேர்ந்தெடுக்கார் இதில் திமுக வந்தாங்க கம்யூனிஸ்ட் வந்தாங்க காங்கிரஸும் வந்தாங்க அங்கே என்ன தவறு வந்துருச்சு ஆனால் ஒரு கோடி பேர் உறுப்பினராக போலி உறுப்பினர் சேர்த்த முடியாது யாரும் சேர்க்க முடியாது அதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம் பதில் சொல்லணும் நான் பத்தாண்டுகள் அமைச்சராக இருந்தவன் தேர்தல் நடத்துனவன் எனவே இது வந்து தவறான தகவலை அமைச்சர் சொல்லியிருக்காரு வேறு யார் சொன்னால் கூட பரவாயில்ல ஒரு துறையின் அமைச்சர் இன்றைக்கி இருக்கிற துறை அமைச்சர் இந்த மாதிரி தவறான தகவல் சொல்லலாமா இருபது லட்சம் பேர் இறந்தவங்களை உறுப்பினராக சேர்த்து தேர்தல் நடத்தினாங்கன்றாங்க இருந்தவங்கள தேர்தல் நடத்த இறந்தவங்கள தேர்தலில் வாக்களிக்கவே முடியாது அட்டை இருந்தால் தான் ஆதார் எண்ணம் உறுப்பினராக இருந்தால் தான் வாக்களிக்க முடியும் என்ற சட்டத்தை நாங்கள் இதைத்தான் சொல்ல வந்தோம் அதுக்கு தான் இங்கே கொறடா இங்கே இருக்கிற துணைத்தலைவர் எல்லாருமே கேட்டாங்க இதுக்கு அனுமதி கொடுக்கல அதனால தான் எங்கள் தலைவருடைய வழிகாட்டில் வெளியே வந்துடும் கண்டித்து வெளியே வந்துடும்